கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷராசி, சதுர்த்தி திதி தேய்பிறை. மகாலய பட்சத்தில் சதுர்த்தி திதி வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு, முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதி சார்ந்த தர்ப்பணங்கள். அதே மாதிரி மினிமம் ஒரு அஞ்சு பேருக்கு இல்லை மூணு பேருக்கு அட்லீஸ்ட் ஒரு நபருக்காரு சாப்பாடு அன்னதானம் செய்வது நல்லது. Kanni ராசி அல்லது Kanni லக்னம், அதுலேயுமே இன்றைய நாளை பார்க்கும் பொழுது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். செலவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர் கலந்து சாப்பிட்டு போகிறது, தயிரில் சர்க்கரை கலந்து லெசி மாதிரி சாப்பிட்டு போகிறது மன நிம்மதியை கொடுக்கும். இந்த நாள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன, சூரியன் கேத்துவுடைய பிடியில் வந்திருக்கிறது. ஏன்னா சூரியன் இப்போ பார்த்திங்கன்னா கேது கூட கூட போயின்னு இருக்கு. உத்தர நட்சத்திரம் மூணாம் பாதத்துலேருந்து கேது பிடியில் ஹஸ்த நட்சத்திரத்தில் போய் மாட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா பொதுவாகவே அரசியல் தலைவர்கள், அதே மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஆட்கள் ஒன்று வேலையிலேருந்து தூக்கிடுவாங்க, இல்லை ரிசைன் பண்ணுவாங்க, இல்லைன்னா உடம்பு பாதிப்புகள் அவதிகள் பெறக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது ஒன்று. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஹஸ்த நட்சத்திரங்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன சலசலப்புகள், மன கஷ்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்களும் அதுக்கு உருவவே நடக்கும்னு சொல்லலாம். முதலாவதாக மேஷராசி நண்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் கஷ்டப்படாமல் நடக்கும். எல்லா விஷயத்துலையுமே பெரிய ஏற்றம், பெரிய சக்ஸஸ் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா சுக்கிரன் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா சித்திர நட்சத்திர சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்துணை பேருமே வீட்டில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் செவ்வாய் அப்படிங்கும்போது ஆணும் பெண்ணும் சண்டை சச்சரவுகள் சில இடங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கணும். ஆனால் மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்ஸஸ் ஏற்றம் உண்டு. நினைத்த காரியங்களில் பெரிய வெற்றி உண்டு.
நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சில பேருக்கு உடம்பு பாதிப்புகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவைப்படக்கூடிய நாள். மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் எல்லோ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகத்தில் சுபகிரகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக பயணங்களுக்காக விரயங்கள், அவசியமில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கு விரயங்கள் இப்படி தான் நடக்குமே தவிர வேறு பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. அதுலேயுமே சந்தோஷமான விஷயத்துக்கு பிரயாணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் ஃபேமிலி எல்லாம் ஒன்று கூடினதுக்கப்புறம் சம்மந்தம் இல்லாமல் பழைய விஷயத்தை பற்றி பேசி சண்டை சச்சரவுகள் இருக்காமல் இருக்கும் பொழுது இன்றைய நாள் நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு உதவக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் இருக்க போகிறது. பெண்கள் அருமையாக இருக்க போகிறீங்க. உமா மகேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கேள்விப்பச்சை. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல சந்திரன் பல பலமாக உட்காந்துருக்காரு. லக்னத்திலே செவ்வாய் உட்காந்துருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், சில பேருக்கு கிஃப்ட்டு, நல்ல ஒரு சந்தோஷம், நினைத்த காரியங்களில் சக்ஸஸ். பேசிக்கலாக பெண்களுக்கு மன திருப்தி அதிகமாக இருக்கக்கூடிய நாள். ஏன்னா நீங்கள் நினச்சது ஒன்று இன்றைய நாள் நடக்கப்படுது. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு ஒரு நாளும் நம்ம லைஃப்பை எப்படிடா கட கடக்கிறது தெரியலையே, இவ்வளோ கஷ்டமாக இருக்கேன்னு கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் ஒரு எழுதலை அந்த கஷ்டங்களை வந்து கொஞ்சம் போக்கக்கூடிய நிலைமைகளில், பெரிய பெரிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய ஒரு நிலைமைகளில் வேலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல புறம் பேசாமல் இருப்பது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனியுடைய பார்வை, அதுவும் வக்கர பார்வை இருக்கிறதுனால புறம் பேசாமல் இருப்பது நல்லது. ஸோ இன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய எண்ணங்களில் கண்ட்ரோல் இருந்தால் போதும். நிறைய இடங்களில் நீங்கள் ஈஸியாக ஒரு பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளியே வரக்கூடிய அம்சங்கள் இருக்குது. தெய்வ அனுகிரகம் நிறைந்திருக்கக்கூடிய நாள். அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு, முழு பலத்தோடு உட்காந்துருக்காரு. இன்னொன்று மகாலய பட்சமாக இருக்கனால உங்கள் வீட்டில் முன்னோர்கள் வழிபாடு கரெக்டாக பண்ணணும். அதே மாதிரி இன்றைய நாள் தான தர்மங்களில் சுக்கிரன் கனெக்ட் ஆகிருக்கிறதுனால பால் பாயசம், ஸ்வீட்டு, சுயப்பம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான தர்மங்கள் பண்ணும் பொழுது நினைத்த காரியங்கள் உடனடியாக நடக்கும். பயணங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பயணங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் வேறு இருக்காரு, லக்னத்தில் சூரியன் கேது இருக்கார். நெஞ்சு சளி கோத்துக்காமல் பார்த்துக்குங்க. அதில் சூரியன் கேத்துனா தலையில் நீர் கோத்துக்கும். சில பேருக்கு காது இன்ஃபெக்ஷன்ஸ் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களை கொஞ்சம் மதித்து க எந்த விஷயத்தையும் பண்ணும்பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எதுவுமே எதிர்மறையாக எண்ணங்கள் இல்லாமல் இருப்பது, கோபதாபங்களை குறைச்சிக்கிறது, அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இருக்காது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே திருப்தி உண்டு, எல்லாத்துலேயுமே லாபங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளாகவே நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன்னா வீடு, நிலபலன்கள், வாகனங்களில் இருக்கக்கூடிய பெரிய ஒரு சக்ஸஸ் ஏற்பட்டுருக்கு. நிறைய பேருக்கு காசு பணம் நல்லா செழிப்பாக வந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். பெரிய ஒரு விலையுயர்ந்த பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம், மன நிம்மதி, ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. அது அப்படியே கண்டினியூ ஆகும். பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லுவோம். அதில் சந்திரன் தொடர்பு வரும்பொழுது பொதுவாகவே உங்கள் வீட்டில் நடக்க வேண்டிய விஷயங்களை பற்றி முடிஞ்ச அளவுக்கு வெளியே பேசாமல் இருப்பது, உற்றார் உறவினர்களை கொஞ்சம் அரவணைத்து போவது, அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த கார் லோனு, இந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப எளிதில் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் பிரவுன் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும், மன திருப்தி அதிகரிக்கும், நினைத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு உடம்பு பாதிப்புகள்லேருந்து நிறையா வெற்றி அடையக்கூடிய நாட்கள். குழந்தைகளுக்கு சளி பிடிக்காம மட்டும் பார்த்துட்டா போகிறோம், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் உண்டு. அயோத்தியா ராமர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலப்பரங்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள், இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய ஏற்றம் உண்டு. மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பற்றி உட்காந்து மெதுவாக பேசி அந்த ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணக்கூடிய அம்சங்கள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் நிறைய பேருக்கு சந்தோஷங்கள் மிக அதிகமாக இருக்கும். வீடை அலங்கரிக்கக்கூடிய ஒரு எண்ணம் அதிகம். நிறைய பேர் இந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வைக்கிறது, சமையல் அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வைக்கிறது, இந்த மாதிரி எண்ணங்கள் பொதுவாக ஓடிட்டு இருக்கும். பெண்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலிகளாக இன்றைய நாள் இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலேயே சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. நமக்கே தெரியாமல் ஒரு சின்ன பிரச்சனை வீட்டில் நடந்திருக்கலாம், அல்லது நமக்கே தெரியாமல் ரொம்ப க்ளோசஸ்ட் ஆள் யாராவது உங்களை உங்களுடைய வீட்டிலேருந்து இல்லை வீட்டில் சொந்தக்காரங்கள் யாராவது ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்திருக்கலாம். எல்லாத்தையுமே மனசில் போட்டு நீங்கள் கவலைப்படாமல் சில விஷயங்களை அப்படி விட்டுட்டா தான் பெட்டர். ரொம்ப திங்க் பண்ணி இது இப்படி நடந்துருதே, இது அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. இன்றைய நாள் வந்து கவலைப்படாமல் எந்த விஷயத்தை எடுத்து பண்ணும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதே ஸ்தானத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. லக்னத்தில் ராகு இருக்கார், ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார், மூன்றாம் இடத்துல குரு இருக்கார். அதாவது எதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் கஷ்டப்படுற மாதிரி தான் இப்போ நிலமை இருக்குது. ஆனால் தனப்பிராப்தம் கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் இந்த பல்லு அழுக படிக்கிறது படுத்திக்கிறது, முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை பண்ண போகிறீங்க. ஆனால் நிறைய பேருக்கு பேச்சில் பெரிய கவனம், பேச்சில் பெரிய வெற்றி காணக்கூடிய அற்புதமான நாள். ஏன்னா சந்திரன் ரெண்டு நட்சத்திரம் சுக்கிரன், அதோட பஞ்சமஸ்தானத்தில் புதன் உட்காந்துருக்கு. ஸோ உங்களால் முடியாதுங்கிற காரியமே கிடையாது. நீங்கள் எதை ட்ரை பண்ணாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. மிகப்பெரிய யோகத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் அதில் முதல் ராசி லக்னம்னு சொல்லக்கூடிய Dhanushu, இரண்டாவது Mesham, மூன்றாவது Simmam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க இல்லாமல் ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.